அன்பான மக்களே, நம்மளோட விஜய் டிவியில் இப்போ ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கிற நம்மளோட மகாநதி சீரியல்லேருந்து செம்ம promo வந்திருக்குங்க. பயங்கரமாக promo வந்திருக்கு. அது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட விஜய் டிவியில் வர எல்லா சீரியலை விட நம்மளோட மகாநதி கொஞ்சம் நார்மல் தான். நார்மல் அப்படின்னா எப்படி அப்படின்னா, ஆனால் யூடியூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் பயங்கர ரீச்சு, பயங்கர ட்ரெண்டிங்கு. அதாவது சேனல் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட சீரியல் வந்து நார்மலாக தான் போகுது. அப்படின்னா promo பயங்கரமாக ரீச் ஆயிடுதுங்க. நம்பர் 2, நம்பர் 3, நம்பர் 3க்குள்ளேயே வந்து வந்துடுறாங்க. இப்போ வந்து promo பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகி நம்பர் 2வில் இருக்காங்க. நம்பர் 1 இடத்துக்கு போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக அந்த அளவுக்கு சூப்பராக வந்து promo. நான் அந்த ப்ரொமோவில் வந்து அவ்வளோ சீன்ஸும் கிடையாது, அவ்வளோ கம்மியாக தான் இருந்தது. ஆனாலும் விக்காவுக்காக வேண்டி, விஜய் காவேரிக்காக வேண்டி கண்டிப்பாக வந்து நல்ல மகாநதி சீரியல் நிறைய பார்க்குறாங்க, promo பார்க்குறாங்க அப்படிங்கிறதுல இதுலேருந்து நமக்கு தெரிய வருது. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். promo வந்து ரீச் ஆகுது அப்படிங்கிற இப்போ பாண்டியன் ஸ்டோர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கதையோடு வரும், ஒரு பயங்கரமான சீன்ஸ்லாம் வச்சு ஒரு promo வரும், அது கூட ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் விஜய் காவேரியோட மகாநதி ப்ரொமோவில் அந்த அளவுக்கு ரீச்சு அப்படின்னா அந்தளவுக்கு சும்மா நார்மலாக அவங்க ரெண்டு பேரும் கன்வர்சேஷன் வச்சுக்கிறதா இருந்தாலுமே அதுவே கொஞ்சம் பயங்கரமாக வந்து செம்மையாக நம்பர் 1 நம்பர் 2 இடத்துக்கு வந்துடும் அப்படிங்கிறத நம்மளோட மகாநதி சீரியல் எப்போவுமே வந்து டாப்பில் தான் இருக்காங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் ப்ரொமோவும் அதே அளவுக்கு செம்ம, அதை விட டஃப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் சூப்பரில். எல்லா சீரியலை விட மகாநதி promo தான் டாப்பு டக்கராக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. என்ன மக்களை சொல்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா?